ரூபாய் பதினோரு கோடி வருமான வரி பாக்கிக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதாக வெளியான செய்திக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மறுப்பு தெரிவித்துள்ளது. பதினோரு கோடி ரூபாய் வருமான வரி பாக்கிக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதாக வெளியான செய்திக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. வணக்கம் ரங்கபாண்டி, விரிவான தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வருமான வரி பாக்கி இருப்பதாக வருமான வரித்துறையில் நோட்டீஸ் அனுப்பியிருந்ததாக செய்துள்ளது. இதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மறுப்பு தெரிவித்து மாநில செயலாளர் முத்தரசன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையில் வருவா வருமான வரி பாக்கி செய்திக்கு மறுப்பு தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பதினோரு கோடி ரூபாய் வருமான வரி கொடுத்திருப்பதை அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கட்சி நண்பர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கேள்வி எழுந்துள்ளது. வருமான வரித்துறைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வரி விலக்கு தொடர்பான கடித போக்குவரத்து இருந்து வருகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு பிரிவு இருபத்தி ஒன்பதின் படி பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாகும். இதன் மூலம் வருமான வரி சட்டம் பதிமூணு ஏ பிரிவு படி வரி விலக்கு பெறுவதற்கான சட்டப்பூர்வ உரிமை பெற்றுள்ளது. இதனை ஏற்று வருமான வரித்துறை வரி விலக்கு வழங்கியிருக்க வேண்டும். அப்படி வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் கட்சிக்கு வரி பாக்கியும் இல்லை, அதன் மீது அபராதமும் வட்டி போட வேண்டிய அவசியமும் இல்லை. கட்சிக்கு வருமான வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்ற முறையீடு தீர்வு காணப்படாமல் நிலுவையில் இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தமிழ்நாடு மாநில குழு மாநில அலுவலக கட்டிடம் தொடர்பான கடன் தவணை, வாடகை வருமானம் மீது ஜிஎஸ்டி வரி உள்ளிட்ட வரியினங்கள் அனைத்தையும் முறையாகவும் காலம் தவறாமலும் செலுத்தி வருவதை மறைத்து வருமான வருமான வரித்துறையின் நோட்டீஸ் குறித்து பரபரப்போடும் செய்தி தேர்தல் ஆதாயம் தேடும் குறுகிய பார்வை கொண்டது என்பதை பொதுமக்களும் வாக்காளர்களும் தெளிவாக உணர்ந்து கொள்வார்கள் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு நம்பிக்கை கொண்டுள்ளது. வருமான வரித்துறை நோட்டீஸ் தொடர்பாக கட்சியின் தணிக்கையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என அந்த கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ரங்கபாண்டி.